புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். பாஜகவுல மாநில தலைவராக இல்லாத அண்ணாமலை, ஒற்றுமை இல்லாத அதிமுக, யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளும் எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தேர்தல் கடுமையான நெருக்கடியான தேர்தலாக நிச்சயமாக இருக்கும். ஒரு பக்கம் அண்ணாமலை இல்லாத பாஜகனுடைய மாநில தலைமை, தமிழக தலைமை வந்து ஒரு தடுமாறுகிறதா? ஒரு தொண்டர்கள் வந்து அண்ணாமலை இருந்த போது இருந்த அந்த ஆரவாரம், அந்த வரவேற்பு, அந்த உற்சாகம் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு அது தொடர்கிறதா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவுல ஒற்றுமை இல்லாத காரணத்தினால, உட்கட்சி பூசலால அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அதிருப்தி, தொண்டர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த புறக்கணிப்பு, எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையாக கடுப்புல இருக்கக்கூடிய, கோபத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள், இப்படின்னு பல்வேறு கட்ட பிரிவுகளாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சந்திக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. குறிப்பா அதிமுகனுடைய தொண்டர்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கசப்பு தன்மை இருக்கிறத நம்மளால சமூக வலைதளத்துல அதிக அளவுல பார்க்க முடிகிறது. அதே போல பாஜகனுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை, பாஜகனுடைய மாநில தலைவராக தற்போது இல்லாத அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் தற்போது பாஜகனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அது வரவேற்பு மக்கள் மத்தியில, பாஜகனுடைய தொண்டர்கள் மத்தியில இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அண்ணாமலைக்கு அண்ணாமலை இல்லாத பாஜக கூட்டணி நாங்கள் எங்களுடைய வாக்குகள் நோட்டாவுக்கு தான் பதிவு பண்ணுவோம் அப்படின்னு ஒரு விமர்சனமும் தொடர்ந்து எழுந்துகிட்டு இருக்கு. இது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவருடைய ஆதரவாளர்கள், அவரை பின்பற்றிய இளைஞர்கள், அவரு அவருடைய பேச்சை கேட்டு ஈர்க்கப்பட்டு பாஜகவில தான் நம்ம இருக்கணும், பாஜக பெரிய இடத்துல தமிழகத்துல பெரிய அளவுல வளர்ந்து கொண்டிருக்கிறது, நம்ம அண்ணாமலையினுடைய ஒவ்வொரு அதிரடி அரசியலும் நமக்கு பிடித்திருக்குதுன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலை பின்னாடி போன அந்த இளைஞர்களுடைய நோக்கம், எண்ணம் இப்ப எப்படி மாறி இருக்குது அப்படின்னா, அண்ணாமலை இல்லாத பாஜக, அதாவது மாநில தலைவராக இல்லாத இந்த பாஜக அதிமுக கூட்டணி நான் வாக்கு செலுத்துவதை விட நான் நோட்டாக்கவே வாக்கு செலுத்தி விடுகிறேன் அப்படிங்கிற ஒரு அதிருப்தி மனநிலையில இருக்கக்கூடிய பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவரை பின்பற்றி, அண்ணாமலை பின்பற்றிய தொண்டர்களுடைய மனநிலை இப்போ அப்படிதான் இருக்கு. அதாவது பாஜகனுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை இன்னைக்கு பாஜக கூட்டணியில அவருடைய ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு இல்லாத ஒரு சூழல்ல இது ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதே வேளையில பாஜகனுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இல்லாதது அது தமிழகத்துல பாஜகவுக்கு தான் பின்னடைவு. ஒருபோதும் இது வந்து அண்ணாமலைக்கு பின்னடைவே கிடையாது. அவர் சுதந்திரமா ஒரு ஜனநாயக முறைப்படி குடும்பத்தோட ஜாலியா ஆடுபாடு மேய்ச்சிக்கிட்டு அவர் ஊர்ல சந்தோஷமா ஜாலியா இருக்கிறது அது வந்து அவருக்கு தான் அது நன்மையை தவிர பாஜகனுடைய மாநில தலைமை தமிழகத்துக்கு அது வந்து மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு பெரிய விமர்சனத்தை சமூக வலைதளத்துல முன்வைக்கிறாங்க. அதே போல இன்னைக்கு அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கியதற்கும் நீக்கியதற்கும் முக்கிய காரணம் அது எடப்பாடி பழனிசாமி தான். அவரால் தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டது. அவரை தூக்கி நீக்கினாகத்தான் நான் வந்து பாஜக நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு ஒரு டிமாண்டை வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சார். அதனாலதான் அமித்ஷா வேறு வழியின்றி தமிழகத்துல நம்ம அடுத்தடுத்து வளரணும் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய கட்சி நமக்கு வந்து கூட்டணியில இணையணும், அது வந்து அதிமுக விட்டா வேற வழியே இல்லைங்கிறதுனாலதான் சரி நம்மளுடைய பாஜகனுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை நம்ம சொன்னா கேட்பாரு அப்படிங்கிறதான் அவரை அந்த பொறுப்புல இருந்து தூக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை கூட்டணியில இணைத்தார்கள். அதே போல பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து ஏற்கனவே அதிமுக இருந்தவர், அம்மா இருந்த காலத்துல அதிமுக இருந்தவர். இன்னைக்கு பாஜகனுடைய மாநில தலைவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் மீண்டும் அது ஒரு இணக்கமாக எடப்பாடி ஒரு பழனிசாமியோட அதிமுக இணக்கமா, ஏன்னா ஏற்கனவே அதிமுக இருந்தவர், அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு இடத்துல இருந்தவரும் இன்னைக்கு பாஜக மாநில தலைவராக இருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தலாம், எடப்பாடி பழனிசாமியோடு ஒன்றுபட்டு ஒரு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுனாலதான் நயினார் நாகேந்திரன் நியமித்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட தொடர்ந்து பயணத்தை கூட்டணி நிலைப்பாடு குறித்தான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு பல்வேறு விஷயங்களை, தொகுதி பங்கீடுகள், என்னென்ன தொகுதி எத்தனை தொகுதி அப்படிங்கிறதுல பேச்சுவார்த்தையில ஒரு சுமூகமான முடிவு எடுப்பதற்கு இது நயினார் நாகேந்திரன் இருந்தா தான் சரியா இருக்கும்னு அமித்ஷா போட்ட கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இந்த கூட்டணி கணக்கு சரியாகுமா தவறாகுமா, யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்ங்கிறதுல தான் பெரிய சிக்கலே இருக்கு. இன்னைக்கு அண்ணாமலைக்கு ஆதரவு இருந்த தொண்டர்கள் அந்த வாக்குகள் இன்னைக்கு சிந்தாமல் சிதறாமல் பாஜக அதிமுக கூட்டணிக்கு விழுமா அப்படிங்கிறதுலே மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னா இளைஞர்கள், அதாவது பாஜகவை நேசிக்கக்கூடிய பாஜகனுடைய பின்தொடரக்கூடிய பொறுப்பாளர்களோ நிர்வாகிகளோ தொண்டர்கள் மத்தியில இல்லை. ஆனா அண்ணா பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை வந்த பிறகு ஒரு எழுச்சி ஏற்பட்டது, தொண்டர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டது. முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் அண்ணாமலை பேச்சை ஈர்க்கப்பட்ட அந்த தொண்டர்கள் அந்த வாக்குகள் சிதறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களே ஒரு முன் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க சமூக வலைதளத்துல, எங்க அண்ணாமலை இல்லாத பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்கு செலுத்துவதை விட நாங்க நோட்டாவுக்கே வாக்கு செலுத்தி விடுகிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு பின்னடைவை, அந்த சூழலை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை அமித்ஷா என்ன கணக்கு போட போகிறார், எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி சரி செய்ய போகிறார்? தேர்தல் நேரத்துல பிரச்சாரத்துக்கு அண்ணாமலை வந்து எனக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்தா எனக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு அந்த இடத்துல அந்த தொகுதியில வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விரும்புறார். ஏற்கனவே பாஜக தலைமை பொறுப்புல இருந்து தூக்கின எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலையை தூக்கின எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்துல மட்டும் அண்ணாமலை வந்து பேசணுமா, அதெல்லாம் என்னால முடியாதுங்க அப்படிங்கிற அளவுல தான் இன்னைக்கு அண்ணாமலை இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா எவ்வளவு விமர்சனங்கள் அண்ணாமலை பாஜக தலைமை பொறுப்புல, அதாவது பாஜகனுடைய தமிழக தலைவராக இருந்த போது எவ்வளவு விமர்சனங்களை அண்ணாமலை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அண்ணாமலை அடிக்கடி பயங்கரமா விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல நான் அதாவது விஜயகாந்த் சொல்ற மாதிரி தமிழ்ல பிடிக்காத வார்த்தை மன்னிப்புன்ற மாதிரி இவர் நான் யாருக்கிட்டையும் கடுமையா விமர்சனம் பண்ணுவார், திமுகவையும் கடுமையா விமர்சனம் பண்ணுவாரு, அதிமுக கடுமையா விமர்சனம் பண்ணுவாரு. நான் வந்து என்ன என்னை கைதே பண்ண முடியாதுங்க, நான் எதுக்கு இங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற அளவுல அண்ணாமலையினுடைய அடுத்தடுத்த அரசியல் அதிரடி இருந்தது. இந்த சூழல்ல ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால், பத்தியா நான் அப்பயே சொன்னேன்ல, அண்ணாமலை பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சமா, இன்னைக்கு பாருங்க அவர் இல்லாதனாலதான் நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய ஒரு டாக்கு போகும். ஒருவேளை பாஜக அதிமுக தோல்வி அடைந்தால் அண்ணாமலை சொல்லுவார், நான் அப்பயே சொன்னேன்ல அதிமுக கூட்டணியை சேர்த்தா நிச்சயமா நமக்கு ஒரு தோல்வி சந்திப்போம், அதனால அதிமுக வேணாங்க அப்படின்னு எப்ப அப்பவே சொன்னேன்ல கேட்டீங்களா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட இருந்து வரக்கூடிய பதிலாக இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. மற்ற கட்சிகள் கூட்டணியில இணைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்துறாங்க. ஆனால் அதற்கு ஒரு பின்னடைவு இருக்கு. மெகா கூட்டணி அமைக்கிறதுல மிகப்பெரிய தடுமாற்றம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சலை தான் நம்மளால பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகனுடைய மாநில தலைவராக இல்லாத அண்ணாமலை இல்லாத ஒரு சூழல், எடப்பா அதிமுக ஒற்றுமை இல்லாத உட்கட்சி பூசல் இருக்கக்கூடிய அதிமுகனுடைய சூழல், இதையெல்லாம் பார்க்கின்ற போது ஒரு மெகா கூட்டணி அமைக்காமல், ஒரு மெகா கூட்டணி ஏற்படாமல் அதிமுக பாஜக கூட்டணி எப்படி தடுமாற போகிறதா அல்லது தடம் பதிக்க போகிறதா இல்ல வேற ரூட் எடுக்க போகிறார்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி கூட்டணியில இணைந்தது சரியா தவறா, அவருடைய முன்னெடுப்புகள் சரியானதா இருக்கிறதா, அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி வாக்குகள் சிதறுமா சிந்துமா சிதறுமா, இல்ல சிதறாமல் அதிமுக கூட்டணிக்கு பாஜ அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் பதிவாகுமா, அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இல்லாத இந்த சூழல்ல பாஜகவுக்கு அது பின்னடைவா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.